லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பதிவில் கிரகநிலை மாற்றத்தினால எந்த ராசிகளுக்கு என்ன பலன்கள் ஏற்படும்னு அப்பப்போ நம்ம தெளிவான பதிவு போட்டுட்ருக்கோம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலிமா என்ன பலன் அப்படின்னா, நல்லது அப்படின்னா அதை நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணுறது எந்த விதத்தில் முக்கியம், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும், அதே சமயத்தில் கெட்டது அந்த ராசிக்கு அப்படின்னா அவங்க எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை நம்ம அடிக்கடி அப்டேட் போட்டுட்ருக்குறோம். கண்டிப்பாக இந்த அப்டேட்டை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடியும் தருவாயில் பல அரிய யோகங்கள் உருவாகி இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செவ்வாய் மற்றும் சனியோட இணைப்பால் உங்களுக்கு வந்து யோகம் அப்படிங்கக்கூடிய அரிய யோகம் உருவாகுது. இந்த இரண்டு சக்தி வாய்ந்த கிரகங்களோட ஆற்றல்கள் வெளிப்படுது அப்படிங்கிறத பொறுத்து இந்த யோகமானது சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையுமே உங்களுக்கு தருங்க. செவ்வாய் தைரியத்தையும் ஆற்றலையும் பிரதிபலிக்கும். அதே வேளையில் சனி ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பையும் குறைக்குது. இந்த இணைவு சில ராசிகளுக்கு வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் அளிக்கக்கூடியது. அவை என்னென்ன ராசிகள் என்று இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாங்க. அதாவது மொதல் ராசி, அதாவது இதனுடைய யோகம் அப்படிங்கிறது என்னென்னா, செவ்வாயும் சனியும் ராசியின் ஆறாம், அதாவது ஆறு எட்டு ஸ்தான உறவில் வரும்போது உங்களுக்கு வந்து இந்த யோகம் வந்து உருவாகுது. இந்த கிரக இணைப்பு வந்து ஆற்றல்களின் கலவை. இது உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைமையை பொறுத்து குறிப்பிடத்தக்க சவால்களையோ அல்லது அதிர்ஷ்டத்தையோ ஏற்படுத்தும். சனியோட ஒழுக்கமான ஆற்றலையும் செவ்வாய் கிரகத்தின் உறுதியான சக்தியையும் சரியாக பயன்படுத்துகிறவங்க இந்த காலகட்டத்தில் குறிப்பிடத்தக்க சாதனைகளையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அனுபவிக்க முடியுங்க. அந்த மாதிரி வகையில் எடுத்துக்கிட்டால் மொதல் ராசிக்காரவங்க மேச ராசிக்காரவங்க. மேச ராசிக்காரவங்க இந்த காலகட்டத்தில் தொழில் வளர்ச்சி மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையை அடையலாம். செவ்வாய் மேஷத்தில் அதிபதியாக இருக்கிறதுனால இந்த அரிய யோகத்தின் போது தைரியமான நடவடிக்கைகளை எடுக்க உற்சாகமாக உணருவீங்க. பதவி உயர்வு இல்லைன்னா புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குது. இந்த முயற்சிகள் அவங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரவங்க. இந்த சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த யோகமானது அவங்களோட தொழிலில் லாபத்தையும் அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து தலைமை பதவியில் இல்லைன்னா படைப்பு தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறப்பான நேரமாக இருக்கும். உங்களோட முயற்சிகளை உறுதுணையாக இருந்துச்சு அப்படின்னா நிதி ஆதாயங்களும் பாராட்டுகளும் கிடைக்குங்க.
அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னா விருச்சிக ராசிக்காரவங்க. இந்த விருச்சிக ராசிக்காரவங்க இந்த யோகத்தினால தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சியை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் விருச்சிக ராசியோட அதிபதியாக இருக்கிறதுனால தடைகளை சமாளித்து வெற்றி பெற அவங்க அவங்களுக்கு வாய்ப்புகளையும் அதிகாரத்தையும் அளிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் நிதி முன்னேற்றங்கள் மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் மகிழ்ச்சியும் திருப்தியும் உருவாகும். அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரவங்க அப்படின்னா ஒழுக்கம், கடின உழைப்பாளியான மகர ராசிக்காரவங்க சனி பகவானோட ஆசீர்வாதத்தினால அபரிமிதமான வளர்ச்சியை அடைவாங்க. இந்த காலம் நீண்ட கால திட்டமிடல், முதலீட்டை ஊக்குவிக்குது. புதிய வேலைக்கு மாறுவது இல்லைன்னா புதிய வணிக முயற்சிகள் சிறப்பான பலன்களை அளிக்கும். கடந்த காலத்தில் நிலுவையில் இருந்த பணிகள் இப்போ நல்லா வெற்றிகரமாக முடியுங்க. இந்த ராசிக்காரவங்க இந்த காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.